போட ஆரம்பிக்கிறாங்க. என்னால் இனிமேல் அங்கெல்லாம் வர முடியாது, என்னை ஆளை விடுங்க அப்படி இப்படின்னு செமையாக கோவப்பட்டு அழுது சொல்லிட்டு இருக்காங்க. நான் போய் எப்படி வந்து அஞ்சலி அக்காவுக்கு கெடுதல் நினைப்பேன், நான் போய் அப்படி பண்ணுவேனா அப்படின்ற மாதிரி நீங்கள் எப்படி நினச்சிங்க அப்படின்ற மாதிரிலாம் இப்போ அபி ராகவ கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு அபி வந்து ராகவ கேட்குறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம லாஸ்ட் எபிசோட் ப்ரோமோவில் பார்த்தது தான். பட் இங்கே தான் நம்ம நடக்குமா இல்லை நடக்காதா, அபி அந்த விஷயத்தை பற்றி சொல்லுவாங்களா அப்படின்னு நினச்சோம் இல்லையா, அதை பற்றி ராகவே இப்போ ஓப்பனாக பேசுகிறாரு. இதை கேட்டதுமே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்போது இதனால தான் இத்தனை நாளாக இவர் நம்மளை வெறுத்ததுக்கு இதான் காரணம் அப்படின்றது அவங்களுக்கு புரியுது. ஸோ ராகவ் வந்து நீ நடிக்கிறடி, நீ ஒரு துரோகி, உன்னால் எப்படி அஞ்சலிக்காவுக்கு துரோகம் பண்ண முடியுது அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நம்ம அபி நான் என்ன பண்ணேன், அஞ்சலிக்காக நான் போய் துரோகம் நினைப்பேன், அவங்களுக்கு கெடுதல் நினைப்பேனா, எனக்கு இப்போயே அந்த உண்மை தெரிஞ்சாகணும், ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம அஞ்சலி கேட்குறாங்க. அப்போது ராகவ் சும்மா ஒன்றும் தெரியாமல் நடிக்காத சரியா, நீ ஒரு துரோகி தான், உனக்கு விக்னேஷுக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முதல் நாள் நைட்டு நீயும் அந்த முரளியும் கட்டி பிடிச்சிருந்ததை நானே என் கண்ணால் பார்த்தேன். இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி வந்து மனசு வந்துச்சு, அதுவும் எங்கள் அக்காவுக்கு துரோகம் பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ராகவ் இதை பற்றி ஓப்பனாக கேட்க அபிக்கு செம்மையாக ஷாக் ஆகுது. ஸோ இதனால தான் ராகவ் நம்மளை வெறுக்கிறாரு, இதை பார்த்து தப்பாக புரிஞ்சுட்டாரு அப்படின்ற விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த வரக்கூடிய வாரங்களில் இந்த முரளி பற்றின விஷயம் யாருக்கோ தெரிய போகுது. ஒன்று ராகவாக இருக்கும், இல்லை வந்து ஆண்டாளாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா. இப்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த முரளி பற்றின விஷயம் ராகவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. இது செம்ம ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது இந்த முரளி பற்றின எல்லா விஷயத்தையும் நம்ம அபி ராகவ்கிட்ட சொன்னாலும் அதை நம்ம ராகவ் நம்புவாரா நம்ப மாட்டாரா என்ன பண்ணுறதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கடையில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மதுவோட ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸும் காத்துட்ருக்கு அப்படின்றதால எது முன்னாடி வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.